தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம் நம்முடைய ஆணைய கட்டியிலே நின்று கொண்டிருக்கின்றோம் நம்முடைய அன்புக்குரிய மலைவாழ் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய இடம் இது அதனால்தான் சகோதர சகோதரிகளே மலைப்பகுதிகளுக்கு வரக்கூடிய மொத்த நிதியுதவியும் கூட மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நிதியுதவி தான் இங்கே வருதுங்கய்யா ரோடில் இருந்து கிராமத்திற்கு வரக்கூடிய வசதிகள் ஆதர்ஷ் கிராமமாக நம்முடைய பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி எல்லாம் கூட ஆதி ஆத கிராமம் என்கின்ற திட்டம் மத்திய அரசு தான் கொடுக்கறாங்க போன வாரம் தான் உங்களுக்கு நூத்தி எட்டு வீடுகள் ஆணைக்கட்டையில மோடியா திட்டத்துல சாங்ஷன் ஆயிருக்கு ஆனால் இந்த பகுதியில் நம்முடைய மத்திய அரசுடைய திட்டங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு பகுதி ஆணைக்கட்டி இங்கிருந்து கொண்டிருக்கின்றோம் அதுவும் ஆணைக்கட்டி என்றால் எல்லா மக்களுக்குமே தெரியும் தமிழக பாருங்க நம்ம பாட்டி நஞ்சம்மா அந்த பக்கம் இருக்கிறாங்க நான் வந்து கூட சந்தித்து விட்டு சென்றேன் என்ற புகழ்பெற்ற நஞ்சம்மா பாட்டி இருக்கக்கூடிய ஊர் அட்டப்பாடி அந்த பக்கம் இருக்கிறாங்க பாலத்தை தாண்டி இன்னைக்கு அந்த பகுதியில உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் வளர்ச்சி எல்லா பகுதிகளுக்கும் வர வேண்டும் குறிப்பாக நம்முடைய ஆணைக்கட்டி பகுதிக்கு வர வேண்டும் அடிப்படை வசதிகள் எல்லாம் இங்கே இருக்க வேண்டும் அது நடக்க வேண்டும் என்றால் இந்த முறை நீங்கள் வாக்களிக்க வேண்டியது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் எல்லாம் நீங்க போய் கேட்டு பாருங்க நிதி எங்கிருந்து வருதுன்னு கேளுங்க மாநில அரசனுடைய நிதியா மத்திய அரசனுடைய நிதியா உங்க ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் சொல்வார்கள் வரக்கூடிய நிதி எல்லாமே மத்திய அரசனுடைய நிதி என்று சொல்வார்கள் குறிப்பாக மலைப்பகுதிகளுக்கு இந்த சிறப்பு திட்டத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் வைத்திருக்கின்றார்கள் அது மட்டும் இல்லை சகோதர சகோதரர் எங்களுடைய ஆசை தனித்தனியாக ஏக்களவியா பள்ளிகள் கொண்டு வர வேண்டும் மலைவாழ் பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏக்களவையா பள்ளி இருக்கு கோயம்புத்தூரிலும் இருக்கு அந்த ஏக்களவியா பள்ளி இன்னும் அதிகப்படுத்தப்பட வேண்டும் குறிப்பாக மலைவாழ் பகுதியில் கல்வியினுடைய தரம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் கல்வியினுடைய தரம் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஏக்களவையா ரெசிடென்சியல் ஸ்கூல் அங்கேயே தங்கி படிக்கக்கூடிய பள்ளிகள் பள்ளிகள் அது குறிப்பாக நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில மலைவாழ் பகுதி மக்கள் எங்கே அதிகமாக இருக்கின்றார்களோ அனைவருக்கும் கூட ஏக்களவையா பள்ளிகள் வசதிகள் இருக்க வேண்டும் குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதில் தெல்ல தெளிவாக இருக்கின்றோம் இரண்டாவது அன்பு சகோதர சகோதரிகளை எல்லா திட்டங்களும் கூட தங்கு தடையின்றி உங்களுக்கு வரணும் ஐயா தங்கு தடையின்றி மோடி வீடு வரணும் கிராமத்திற்கு குடித நீர் என்பது பைப்பு மூலமாக வந்து சேரணும் எல்லா வீடுகளுக்கும் கூட எரிவாயு சிலிண்டர் வரணும் நூறு சதவீதம் மோடி ஐயா திட்டம் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் தங்கு தடையின்றி வேண்டும் நமக்கு தேவை பாராளுமன்ற உறுப்பினர் மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்தவர் மோடி ஐயா நினைக்கக்கூடியது எல்லாம் கோயம்புத்தூரிலே செயல்படுத்தக்கூடியவர் ஒருவர் வேண்டும் தான் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை இங்கே பாராளுமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருக்கின்றார்

மலைவாழ் பகுதிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வளர்ச்சி வரா தனியார் நிறுவனங்கள் அறக்கட்டளைகள் இவங்க வந்து ரோடெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் அரசு முழுமையாக காலத்திலே வந்து தூரமாக இருக்கக்கூடிய மலைவாழ் பகுதிகளுக்கு எல்லாம் அடிப்படை வசதிகள் என்ன வேண்டுமோ அதை மோடி அவர்கள் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றனர் அன்பு சகோதரர்களை இந்த தேர்தல் என்பது டெல்லியில யார் ஆட்சி அமைக்கின்றார்கள் என்பதை தீர்மானிப்பதற்கான தேர்தல் நம்ம உள்ளூர் கவுன்சிலர் யாருங்க வார்டு கவுன்சிலர் யாரு பஞ்சாயத்து தலைவர் யாரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாரு அதற்கான தேர்தல் இல்லைங்க டெல்லியில யார் ஆட்சி அமைத்தால் ஆணை கட்டிக்கு நன்றாக இருக்கும் இதான் தேர்தல் இதை மட்டும் வேண்டுகோள் பெரியவர்கள் தாய்மார்களுக்கு வேண்டுகோள் டெல்லியிலே ஆட்சியிலே யார் அமர்ந்தால் நமக்கு நல்லது அப்படிங்கறத மட்டும் யோசிச்சு நீங்க அதனால் இந்த முறை தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வந்து ஆட்சி கட்டளை அமர வேண்டும் மிக முக்கியமாக நூறு சதவீதம் மத்திய அரசுடைய திட்டங்கள் இங்கே வந்து சேர வேண்டும் அது மட்டும் இல்ல இங்கிருந்து ஆரம்பிச்சீங்கன்னா இங்க இருந்து கொஞ்சம் ஆரம்பிச்சு போனீங்கன்னா இரண்டு மூன்று பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு குறிப்பாக இந்த செங்கல் சூளை எல்லாம் அடிப்படை பிரச்சனைகள் நிறைய இருக்கு அதற்கு தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குழந்தையும் கிள்ளி வச்சுட்டு தொட்டிலே ஆட்டுறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கை வந்த கலையணும்னா ஒரு குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கும் அது திமுக வந்து குழந்தை கிள்ளி விட்டுருவான் குழந்தை அழுவன உடனே திரும்ப இன்னொரு திமுக வருவோம் ஏன் இந்த குழந்தை அழுகுனது ஐயோ மோடியை ஐயா கிள்ளி வச்சுட்டாரா அதனாலதான் அந்த பாப்பா அழுவுதான் இந்த பொய் பிரச்சாரத்தை உடலுக்கு வெளியே வேண்டும் இந்த குழந்தைய கிள்ளி வச்சு சிங்கள சூழல் பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களே பிரச்சனையை ஆரம்பித்து விட்டு இவர்களே பள்ளியை நோடுத்துற மேல போடுறாங்க இதற்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டும் என்றால் நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன் சுற்றுச்சூழல் அமைச்சர்கிட்ட பேசி ஐயா ஒரு தீர்வு கொண்டு வருவோம் தீர்வு வந்து மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதிக்கூடாது இதெல்லாம் அதிகமா செம்மண் இருக்கக்கூடிய பகுதி இங்கிருந்து கொஞ்சம் கீழே இறங்கிட்டீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரத்தும் பாதிக்கப்படக்கூடாது அதே நேரத்துல இயற்கையும் பாதிக்காத காடெல்லாம் போலாங்க ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உங்களுடைய முன்னோர்கள் காத்தது அரசு வந்து இந்த மலை காடுகளை பாதுகாத்தாங்களோ இல்லையோ நீங்க எல்லாம் பாதுகாத்து மலை காடுகளை வைத்திருக்கிறீங்க அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு பெரிய கடமை இருக்கிறது இந்தியால பாத்தீங்கன்னா நகரத்தில எல்லாம் எங்கேயுமே மரம் இங்க இங்கிருந்து ஆக்சிஜன் நீங்க தான் கொடுக்கறீங்க நகரத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஆக்சிஜன் நீங்கதான் கொடுக்கறீங்க அதனால இது போன்ற பகுதிகளெல்லாம் பாதுகாப்பட வேண்டும் இன்னும் பத்து வருஷம் ஆச்சுன்னா எல்லாம் இங்க தான் ஐயா வருவாங்க எல்லா மொத்த ஊரே பாருங்க ஆணைக்கட்டியில தான் இருப்பாங்க யாரும் கீழே இருக்க மாட்டாங்க எல்லாருக்கும் இயற்கை வேணும் எல்லாருக்கும் மரம் வேண்டும் எல்லோருக்கும் காற்று வேண்டும் பத்து வருஷம் கழிச்சுங்கிறது ஒரு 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 மரமே சமம் ஈக்குவல் ஒரு வைரம் எப்படி இருக்கிறதோ ஒரு வைரத்திற்கு சமம் ஒரு ஒரு மரமும் கூட அந்த அளவுக்கு ஆணை கட்டி பத்தாண்டுகள் கழித்தும் கூட அதே பொலிவோடு இருக்கணும் அதே நேரத்துல வளர்ச்சி இருக்கணும் இரண்டையும் சமமாக பார்த்து செய்யணும் ஐயா அதான் அவனுடைய விருப்பம் இன்னைக்கு நம்முடைய பழங்குடியின மக்கள் நிறைய இருக்கிறேன் பழங்குடியினத்தை பொறுத்தவரை இந்தியாவுடைய ஆதி குடிகள் என்று சொல்லுவோம் இந்தியாவுடைய முதல் குடி இந்தியால முதன் முதலா பழங்குடியான தான் அவர்கள் தான் முதல் குடி ஆனா இன்னைக்கு பழங்குடியின மக்களுக்கு காங்கிரசனுடைய ஆட்சியில வேறு வேறு பகுதியில அவருடைய ஆட்சி காலத்துல பெரிய ஒரு மரியாதை இருந்தது இல்லை இன்னைக்கு மோடிய அரசியல் அங்கீகாரமே திரௌபதி முர்மு அம்மா அவர்களை இந்தியாவுடைய முதல் குடிமகள் ஆக்கியிருக்கிறாங்க அதாவது ஒரு பழங்குடியினத்துல பிறந்த ஒரு தாய்மாரை மலைவாழ் இனத்துல பிறந்த ஒரு தாய்மாரை இன்னைக்கு இந்தியாவினுடைய முதல் குடிமகளாக்கி ஒரு பெரிய கௌரவம் அது மட்டும் இல்ல மோடி ஐயா தான் இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாள் வந்து பழங்குடி இனத்திற்காக ஒரு நாள் ஜன்ஜாதி திவாஸ் அப்படின்னு ஒரு நாள் வச்சிருக்கிறாங்க ஐயா இனத்திற்காக ஒரு நாள் அதை இந்தியா முழுவதும் கொண்டாட வேண்டும் என்பதற்காக அதையும் கொண்டு வந்திருப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் மோடி அவர்கள் பழங்குடியின மக்களுக்கு பாதுகாவலனாக இருக்கின்றார் மலைவாழ் மக்களுக்கு பாதுகாவலனாக மோடி அவர்கள் இருக்கின்றார் இதை தாண்டி இருக்கக்கூடிய மேன் அனிமல் ஐயா குறிப்பாக மிருகங்களுக்கும் நம்முடைய இடத்துக்கு நம்முடைய விவசாய பொருட்கள் எல்லாம் அழிச்சிருது ரொம்ப நாளா நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அதற்கும் இங்கே அமர்ந்த ஒரு தீர்வை சொல்ல வேண்டும் என்றால் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இதற்கு எல்லாம் தீர்வு தாமரை மட்டும்தான் நம்முடைய தாமரை மட்டும்தான் இதற்கு தீர்வு அதனால் இங்க இருக்கக்கூடிய ஆணைய கட்டையில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நீங்கள் எல்லோரும் இந்த முறை உங்களுடைய ஆதரவு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பது டெல்லியில யார் ஆட்சியில அமர வேண்டும் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது இந்த ஒரே வண்டி தாங்க டெல்லி எந்த வண்டி டெல்லி ஒரு வண்டி ஐயா எனக்கு ஐயா மிச்சதள லோக்கல் வண்டி அப்படி இங்கேயாவது அவங்களுக்கு என்ன நடக்குது உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன திட்டங்கள் நம்மளுக்கு இருக்கு என்ன பள்ளிக்கூடம் கொண்டு வரணும் அவங்களுக்குள்ள ஏக்களவையா பள்ளிக்கூடம்னா என்னனே தெரியாதுங்க பழங்குடியின மக்களுக்காக மலைவாழ் மக்களுக்காக ஒரு பள்ளிக்கூடமே நம்ம நடத்துறோம் உங்களுக்கு கேளுங்க தெரியாது லோக்கல்ல ஓடுற வண்டிங்க ஐயா ஆனா இன்னைக்கு டெல்லிக்கு எந்த வண்டி போகுதுன்னு பார்த்து நீங்க ஆதரவு கொடுக்கணும் டெல்லிக்கு போற ஒரே ஒரு வண்டி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வண்டி இது நீங்கள் தாமரை சின்னத்துல வாக்களித்து இருக்கக்கூடிய எல்லா அன்பு சம்பந்தங்களுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு அன்பு வேண்டுகோள் நீங்க தாமரை சின்னத்திற்கு டெல்லியில யாரும் ஆட்சிரமிக்கிறாங்கன்னு பார்த்து நீங்க ஓட்டு போகணும்னு ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லை நம்ம சின்ராஜ் ஐயா மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் இந்த பகுதியினுடைய எல்லா மக்களுக்கும் கூட சேவை இருக்கின்றார் அதே போல நம்முடைய ஒன்றிய தலைவர் அண்ணன் ஜெயபிரகாஷ் அவங்க இந்த மிக கடுமையாக கட்சியை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் வேண்டுகோள் அண்ணா இந்த பகுதியில ஒரு டாஸ்மார்க் எடுங்கன்னு ஒரு டாஸ்மார்க் பாருங்க மக்களுக்கெல்லாம் மக்களுக்கெல்லாம் தொந்தரவு பண்றாங்க அல்லது கீழே போய் மக்களுக்கெல்லாம் பாருங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க ஐநூறு ரூபாய் நானூறு ரூபாய் ஊரெல்லாம் டாஸ்மாக் திறந்து வச்சா எப்படி பெண்கள் எல்லாம் எப்படி நன்றாக இருக்க முடியும் என்று அதனால் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் ஒரு டாஸ்மார்க்கை எடுப்பதற்காக நாங்க அரசியல் இல்லைங்க எல்லா டாஸ்மார்க்கும் எடுக்கிறதுக்காக அரசியல் அதுவும் முக்கியமாக நாங்கள் செய்து காட்டுவோம் காரணம் இந்த குடி பாத்தீங்கன்னா கிராமத்துக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள வந்து பெண்களுக்கெல்லாம் பெரிய மன உளைச்சல வந்து குடி கொடுத்து கொண்டிருக்கிறது அதனால்தான் கல்லுக்கடைகளை திறந்து டாஸ்மார்க்கை மூடுவோம் அப்படின்னு குடிக்கிறவங்களை போய் நம்ம கையை கட்டி குடிக்காதுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா கரெக்டான சொல்றது அவர் கோபுரம் என்ன ஜனநாயகத்துல குடிக்கூடாதுன்னு சொன்ன என்னன்னு அர்த்தம் நானும் குடித்தேன் அது ஒத்துக்கிறேங்க நான் உங்களோட இருக்கேன் ஆனா நான் என்ன சொல்றேன் அந்த சாராயத்தை குடிச்சு எதுக்கு வயிறுல புண்ணாகணும் கல்லுக்கடையை திறந்து வச்சிருவோம் கல்லுக்கடையில குடிச்சோம் தான் நானும் அதனால் நாம் சொல்வது எல்லாத்தையும் மூடுவோம்னு சொல்லிங்கன்னா டாஸ்மார்க்க மூடிட்டு கல்லுக்கடைகளை திறந்துடும் கேரளா பக்கத்துல அந்த பக்கம் அந்த பாட்டர் தாண்டி போங்க கல்லுக்கடைகளா இருக்கு அதனால நாம் சொல்வது டாஸ்மார்க் வேண்டாம் அது வந்து ஒரு ஸ்பிரிட்டுங்க அது வந்து குடிச்சிங்கனாவே உடம்பு எல்லாம் கெடுத்து குடலை அரித்து இன்னைக்கு நல்லா இருக்கும் ஐம்பது கழிச்சு ஒன்பது வருஷம் கழிச்சு எத்தனை பணம் செலவு பண்ணி உடம்ப பாத்துக்கீங்க அதெல்லாம் உங்களுடைய குழந்தைகளுடைய கல்விக்கும் வாழ்க்கை மேம்படுவதற்கும் செலவு செய்ய வேண்டிய பணம் அதனால் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் அதற்கும் நீங்க ஒரு வாய்ப்பு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தாங்க இத்தனை செய்ய முடியும் இதெல்லாம் தாண்டி இன்னொன்றும் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றோம் இன்னைக்கு திமுக என்னங்க அஞ்சு வருஷம் மக்களை மறந்துரு தேர்தல் நேரத்து அப்பவா ஓட்டுக்கு பணம் கொடுத்துரு தேர்தல் அப்ப உங்களை ஓட்டு போடவை மறுபடியும் கழிச்சு இதே இருக்கும் ஏன் நாம் ஏழையாக இருக்கின்றோம் நம்ம பகுதியில் ஏன் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் நினைக்கிறான் நம்மை விலை பேசி விடலாம் என்று நினைக்கிறான் நமக்கு விலை இருக்குங்களா விலை பேச முடியுங்களா நம்மளே ஆடு மாடு போன்ற ஒரு மனிதனை விலை பேச முடியுமா நீங்க திமுக அப்படின்னு நினைக்கிறான் அதை எல்லாம் இந்த தேர்தல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல்ல நீங்கள் உடை தெரிந்து தகர்த்தெறிந்து உங்களுடைய ஆதரவு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அழிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் ஆணை கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து கண்டைகளுக்கு பெண்களுக்கு தாய்மார்களுக்கு எல்லோரும் உங்களுடைய ஆதரவை கோருகின்றோம் அதே நேரத்தில் இருந்து கூடியவர்கள் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை என் பாஸ்கர் அவர்கள் வண்டிக்குள்ளதா இருக்க பாஸ்கர் வண்டிக்கு டெல்லி போற வண்டி அன்னை ஏறிட்டார் நம்ம வண்டிதான் மோடி ஐயாவை வந்து ஆட்சி கொண்டு வர வண்டி ஆனால் வண்டியில் ஏறிவிடுகின்ற விடுகிறேன் என்று நமக்கு அன்பு ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கு நன்றியை தெரிவித்து மாவட்டத்தினுடைய கழக அவைத்தலைவர் சந்திரன் அவர்கள் பெரிய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பால் அவர்கள் ஆட்டோ கும்மரன் அவர்கள் தடாகம் மயில்சாமி அவர்கள் ருக்குமணி அவர்கள் அக்கா பிரேமா ராணி அவர்கள் ரகுராம் அவர்கள் காசிலிங்கம் அவர்கள் மல்லிகா அவர்கள் அனந்த்குமார் அவர்கள் பெருமாள் பாண்டி அவர்கள் ஜீவா தீவன் சக்கரவர்த்தி அவர்கள் மலர்குடி அவர்கள் காட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்பு சொந்தங்கள் இங்க நின்று கொண்டிருக்கிறார்கள் காட்டாளி மக்கள் கட்சியினுடைய எல்லா அன்பு சொந்தங்கள் இளைஞரணி அன்பு தம்பி அங்க இருக்கிறாங்க பாருங்க வடக்கு மாவட்ட தலைவர் மணி அவர்கள் எவ்வளவு எவ்வளவு இளமையா இருக்கிறார் பாருங்க அரசியல் மிக மிக இளமையாக இன்னும் ஒரு நிறைய தூரம் செல்லணும் ஆண்டவன் அருள் புரியட்டும் மணி அவர்களுக்கும் அவருடைய அன்பு சகோதரர்களுக்கும் அந்த இழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் ராமன்ஜி ஐயா நிக்கிறாங்க தயானந்த சரஸ்வதி நிர்வாகியாக இருக்கக்கூடிய வந்து பாக்குறாங்க என்ன நடக்குது தேர்தல் களம் எப்படி இருக்குது அப்படின்னு ராமனயா தெரியும் இந்த பகுதியில நம்ம எல்லோருக்கும் கூட எப்பொழுதும் அன்பும் ஆசீர்வாதமும் அரப்பணையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ராமனையாவுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கத்திலும் தெரிவித்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் சகோதரர்கள் இங்க இருக்கிறாங்க கவுனம்பாளையத்தினுடைய சட்டமன்ற பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் வி என் ராஜன் அவர்கள் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் மகாலட்சுமி அவர்கள் சிவசக்தி வேல் அவர்கள் விநாயகம் அவர்கள் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் எஸ் டி பிரிவை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கத்தை தெரிவித்து ஆணைக்கட்டினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தளபதி செந்தில்குமார் அவர்கள் இந்த ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவர் கார்த்திக் அவர்கள் ஊராட்சி செயலாளர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கும்பரன் அவர்கள் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் பாட்டாளி மக்கள் கட்சி மணிகண்டன் அவர்கள் மாவட்ட இளைஞரணி தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி அன்பு சகோதரர் அரவிந்தராஜ் அவர்கள் ஒன்றிய செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சி பூபதி அவர்கள் இளைஞர் அணி பாட்டாளி மக்கள் கட்சி அன்பு சகோதரர் கார்த்திக் அவர்கள் வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் எல்லா கூட்டணி கட்சி அன்பு தொண்டர்களுக்கும் ஆணை கட்டி மக்களுக்கும் நன்றியை தெரிவித்து ஐயா மறந்துடாதீங்க ஆணை கட்டியை வேறு விதமாக நாம் மாற்றி காட்டுவோம் இது வேற மாதிரி இதை மாத்திடலாம் ஐயா இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஆணை கட்டியை கொண்டு போயிடலாம் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது இயற்கையும் இருக்கணும் வளர்ச்சியும் இருக்கணும் இந்த மக்களுக்கு மரியாதை இருக்கணும் எல்லா இந்தியாவும் கோயம்புத்தூரும் இன்னும் பத்தாண்டுகள் கழித்து ஆணைக்கட்டியை நோக்கி தான் வர போறாங்க ஐயா இப்பவே நான் சொல்றேன் நீங்க கேட்டுக்க அதற்கு தகுந்தார் போல் கட்டியை நாம் தயார் செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய வாக்கு தாமரைக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து விடைபெறுகின்றோம் நன்றி வணக்கம் பாரத அண்ணையன் புகழ் மாதா